MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை பத்து மணி அளவில் இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. ஸோ நம்ம எதிர்பார்க்கப்பட்டது போலவே வடக்கு இலங்கை முதல் கிழக்கு வங்கக்கடல் இடையே காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை பொறுத்தவரையில இதோடைய அமைப்பு, இதோடைய குணங்கள் எப்படி இருக்கும், இது வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழ்நாட்டுல மழைப்பொழிவுகளை எந்த அளவு கொடுக்க போகிறது, இது எந்த பகுதியை நோக்கி நகர இருக்கிறது, நம்ம நேற்று முன்தினம் அதற்கு முந்தைய தினம் அறிவிக்கப்பட்ட ட்ராக்ல எதுவும் மாற்றம் இருக்கிறதா என்பதை பற்றி நம்ம இந்த வானிலை அறிக்கையில தெளிவாக விரிவாக நம்ம பேச இருக்கிறோம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ தற்போதைய நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா திருகோணமலைக்கு வடகிழக்காகவும் நாகப்பட்டினத்திற்கு நேர் தென்கிழக்காகவும் நிலவி வரக்கூடிய தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது வலுப்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. இது தொடர்ச்சியாக கிழக்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிழக்கு மற்றும் மேற்கு திசையை நோக்கி நகர்கின்ற இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல இதோடைய தீவிரம் என்பது அதிகரித்தே இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது காணப்படுகிறது. இந்திய பெருங்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய சாதகமான நிலையும், வங்கக்கடல் வட இந்திய பகுதியிலிருந்து வர வேண்டிய சாதகமான நிலையும், தென்சீன கடல் பகுதியிலிருந்து வர வேண்டிய அனைத்து சாதகமான நிலைகளும் இந்த நிகழ்வுகளுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றபடி கடந்த சிஸ்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடந்த நாட்கள்ல வந்த நிகழ்வுகள்ல இந்தியன் ஓஷன் விண்டு வரல, தென்சீன கடல் காற்று வரல. இப்போ பர்டிகுலர்லி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டத்திற்கு அனைத்து பகுதியில் இந்திய இந்தியன் ஓஷன் அண்ட் தென்சீன கடல் பகுதி, நார்த் இந்தியாவிலிருந்து வர வேண்டிய காற்றுகள் என எல்லா பக்கத்திலிருந்தும் இந்த நிகழ்வுகளுக்கு ஒரு வலுவான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தொடர்ந்து. ஸோ இதோடைய நகர்வுகளை பொறுத்தவரையில இனி வரக்கூடிய நாட்கள்ல எங்கே இருக்கும், எப்படி இருக்கும், நிறைய ஃபோர்காஸ்டிங் மாடல்ஸ் வந்து என்ன குறிப்பிடுறாங்க, வடக்கு மற்றும் வடக்கு மற்றும் வடமேற்காக நகர்ந்து தெற்கு ஆந்திரா அல்லது விசாகப்பட்டினம் அல்லது ஒடிஷாவை நோக்கி நகரக்கூடும்ன்ற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கிறது அவர்களுடைய கணிப்புகள்ல. பொதுவாக மாடல்கள் அப்படின்றது எதை நம்பி இருக்கும் அப்படின்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வெளியிடக்கூடிய கணிப்புகள் ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நூறு பேர் இருக்காங்க ஒரு கிளாஸ்ல அப்படின்னா அந்த கிளாஸ்ல ஒருத்தர் தான் நம்பர் ஒன்னா வருவாங்க, டாப்ல நம்பர் ஒன் மார்க் அப்படின்றவங்க அவங்க தான் வருவாங்க. அதே மாதிரி இந்த நூறு வானிலை ஆய்வாளர்கள் இருக்காங்கன்னா அதுல யார் நல்லா கணிக்கிறாங்க, ஸோ அவங்க என்ன மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க இந்த ட்ராக் கொடுத்துருக்காங்கன்னா அதை ஃபேஸ் பண்ணி இவங்களும் கொடுப்பாங்க. ஆனா அது நடக்குமா அப்படின்றது எல்லா மாடல்ஸும் ஒரே மாதிரி சில வாட்டி நூத்துல ஒரு ரெண்டு கணிப்புகள் மூன்று கணிப்புகள் நடக்கும். இப்போ ஒரு மான்சூன் நார்த் ஈஸ்ட் மான்சூன்னா இந்த வாட்டி மான்சூன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய மாடலாக இருந்தாலும் கணிக்க தவறியதுன்றதான் சொல்ல முடியும். பெஞ்சர் புயலா இருக்கட்டும், அதற்கு முந்தைய சைக்ளோனா இருக்கட்டும், இப்போ வந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு மா எந்த ஒரு நிகழ்வையும் அது யா எந்த நிறுவனங்களும் பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா கணிப்பதுல சிரமம் இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னா இந்த வருஷத்துடைய கடலுடைய தட்ப வெப்பநிலை மாறிக்கொண்டே இருந்தது. எஸ்எஸ்டின்னு சொல்லக்கூடிய சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் வந்து ஒரு நிலையான இதுல இல்லை. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி நம்மளுடைய அரபிக் சி பகுதியில ஸ்ட்ராங் பாசிட்டிவ் ஐஓடி இருக்கும்போது இது இசிஎம் டபிள்யூஎஃப் வந்து எக்ஸாம்பிளுக்கு இசிஎம் டபிள்யூஎஃப் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டா கணிச்சிருந்தாங்க, சொன்னது சொன்னபடி நடந்தது. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஃப்எஸும் கரெக்டான ஒரு ப்ரெடிஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஜிஎஃப்எஸ் பத்தி நம்மளுக்கு தெரியும். ஈவன் ஸோ பர்டிகுலர் இந்த மாதிரி இருக்கு. இப்போ வந்து இந்த வருஷம் கடந்த வருஷத்துக்கு ஸ்ட்ராங் பாசிட்டிவிட்டியாக இருக்கும் போது எஸ்எஸ்டி வந்து ஒரே இடத்துல வலுவாக இருந்து கொண்டே இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாவில் அதே மாதிரிதான் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம பகுதியில ஒரு சீரான நிலையில இல்லாம மாறி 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 இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸஸ்ல வந்து இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து நிலையான நிலையில், அதாவது ஒரு சரியான அமைப்புல காணப்பட்டது. சரியான அமைப்புன்றது வந்துச்சுன்னா இப்ப நீங்களே ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துடலாம், ஸோ இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்றத. இப்ப இன்னைக்கு நிலவரப்படி வந்து பாத்தீங்கன்னா சரியான நிலையில் இல்லாத ஒரு அமைப்பு, அதாவது எஸ்எஸ்டி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு தென்சீன கடல் பகுதியில், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்திய பகுதி இந்தியன் ஓஷன் பகுதிகளில், திடீர்னு வந்து சவுத் இந்தியன் ஓஷன் பகுதிகளில், திடீர்னு மன்னார்சி பகுதிகளில், இந்தியன் ஓஷன் பகுதிகளில், இப்படி ஒரு நிலையான போக்குகள் இல்லாம மாறி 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 இந்த தட்பவெப்பநிலை என்பது மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ அதற்கேற்ற மாதிரிதான் இந்த நிகழ்வுகளும் மாறி மாறி அமைகிறது. இப்போ வந்து தென்சீன கடல் பகுதியிலிருந்து வந்த இந்த நிகழ்வானது வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகள் வழியாக நகரக்கூடும்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நெகட்டிவ் ஜோன் நம்ம பாசிட்டிவ் ஜோனும் நம்மளுடைய வானிலை அறிக்கையில தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வெளியிட்டு இருந்தோம், நெகட்டிவ் ஜோன் பாசிட்டிவ் ஜோன். இதுல வந்து பாசிட்டிவ் ஜோன் நெகட்டிவ் ஜோன் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியன் ஓஷன்ல வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியன் ஓஷனும் பாசிட்டிவ் ஜோன் தான், நார்த் இந்தியன் ஓஷனும் பாசிட்டிவ் ஜோன் தான். சென்ட்ரு சொல்லக்கூடிய அந்த நடுப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் இடையே அல்லது புதுச்சேரி புதுவையிலிருந்து ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதிகளில் தான் அந்த நெகட்டிவ் ஜோன் தற்போது காணப்படுகிறது. ஸோ இந்த நெகட்டிவ் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் ஜோனை தாண்டி போனோம்னா தெற்காந்திரம், இல்லைன்னா இது வந்து தென்னிலங்கை வழியாக வரணும். தென்னிலங்கை வழியாக வந்து பாசிட்டிவ் ஜோன் வழியாக வந்து இது வந்து குமரிக்கடல வலுப்பெற்ற நிலையில அரபிக்கடலை நோக்கி போகணும். மற்றபடி தமிழ்நாட்டுல இந்த நிகழ்வு எங்கேயுமே கரையை கடக்காது. ஆக்சுவலி சென்னையோ நாகப்பட்டினமோ புதுவையோ கடலூரோ விழுப்புரமோ தூத்துக்குடியோ திருநெல்வேலியோ ஸோ ஈவன் இதனால வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கரையை கடக்கக்கூடிய கரையை கடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட மழைப்பொழிவுகளை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை கொடுக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி இன்னைக்கு மாலையிலிருந்து சென்னையில தீவிரமான மழை தொடங்கும். விட்டு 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 தொடர்ந்து நீடிக்கக்கூடிய மழையாக சென்னையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சுமார் ஒரு பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் சர்வசாதாரணமாகவே பதிவாகும். ஏன்னா சென்னையில இருந்து ஒன் பிப்டி கிலோமீட்டர் தொலைவில் வந்து பாத்தீங்கன்னா சீல எஸ்எஸ்டி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அந்த ஒன் பிப்டி கிலோமீட்டருக்கு இங்க இல்லாத காரணத்தினாலதான் டுவெண்ட்டி செவனுக்கு கீழே இருக்கிற காரணத்தினாலதான் நெகட்டிவ் ஜோனா மாறி இருக்கு. ஸோ ஆக்சுவலி நெகட்டிவ் ஜோன் வந்து மழையை குறைக்காது, ஆனா சிஸ்டம் வர முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் நெகட்டிவ் சோன்ன்றது. அதனாலதான் இப்ப சென்னையில மிக கனமா எச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் நிகழ்வு ஒரே இடத்துல நிலை பெற்று நிற்கிறது. இப்போ வரைக்கும் நிகழ்வானது வட இலங்கை பகுதியில தான் இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம கொடுக்கப்பட்ட ட்ராக்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளை நாளை மறுநாள் இருந்து படிப்படியாக மழை பொழிவு என்பது அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக புதுவையிலிருந்து புதுச்சேரியிலிருந்து திருவள்ளூர் இடையே நல்ல ஸ்பெல்ஸ் ஃபார்மினேஷன் இருக்கு. தெற்காந்திராவிலும் நல்ல ஸ்பெல்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுல எப்போ மாற்றங்கள் நீங்க சொன்ன மாதிரி அந்த தென்னிலங்கை வழியாக இது எப்போ நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு? அப்படி ஒருவேளை தென்னிலங்கை வழியாக வந்தால் தமிழ்நாட்டுல மழை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, நம்ம எதிர்பார்க்கப்படுவது போலவே தென்னிலங்கையோ அல்லது இலங்கையோ ரெண்டு பகுதியில் எங்கேயாவது ஒரு இரு இடங்களை கரையை கடக்கணும். இலங்கை மீது கரையை கடக்கலாம் அல்லது தென்னிலங்கை வழியாக கூட வரலாம். ஸோ இந்த ரெண்டு பகுதி வழியாக வரலாம், இல்லை மன்னார் வளைகுடா வழியாக கூட வரலாம். இது நம்ம வந்து ஒரு ட்ராக் கொடுத்துருக்கோம்னா அந்த ட்ராக்குக்கு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்லயோ அல்லது ஃபிஃப்டி கிலோமீட்டரோ தொலைவுல தான் இது மாறப்போகுது. அது கரெக்டா ட்ராக்ஸ் மையம் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பர்டிகுலர் நம்ம இங்க போக போகுதுன்றதை வேணா மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ தற்போது இந்த நிகழ்வானது தென்னிலங்கை வழியாக குமரிக்கடல் பகுதிக்கு வந்து குமரிக்கடலிலிருந்து திருவனந்தபுரம் வழியாக அரபிக்கடலை நோக்கி நகரும். இப்படி அரபிக்கடல், திருவனந்தபுரம், கன்னியாகுமரி வழியாக இது நகருகின்ற போது தென் தமிழக பகுதிகளில் கடந்த முறை பெய்ததை விட தென் கடலோர பகுதியில் இந்த திசையன்விளை, தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரியான பகுதிகள், அதே மாதிரி கன்னியாகுமரி பகுதிகள், வெஸ்டர்ன் காட்சஸ்ல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஊத்து, மாஞ்சோலை இந்த மாதிரியான பகுதிகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள் இருக்கு. இந்த பகுதிகள்லாம் நல்ல ஸ்பெல்ஸ் வந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு சில இடங்கள்ல இருபத்தைந்துல இருந்து முப்பது சென்டிமீட்டர் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது போலவே எதிர்பார்க்க முடியும். அதே நேரத்துல இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா பர்டிகுலர் மாடல்ஸுமே எதுக்காக இதை வந்து நார்த்து நோக்கி நகரும் அப்படின்ற மாதிரி இந்த சிஸ்டத்தை சொல்லியிருக்காங்கன்னா, இங்க அரபிக் சி பகுதியில ஒரு லோ ப்ரெஷர் ஒரு ஏரியா ஒண்ணு இருக்கு. இந்த லோ ப்ரெஷர் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா அது என்ன பண்ணோம்னா தற்போது வரைக்கும் தென் தமிழகம் வழியாக கரையை கடந்து தற்போது தெற்கு தெற்கு அந்த தெற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் நிலவி வருகிறது. இந்த நிலவி வரக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது வரைக்கும் மேற்காக நகர்ந்து வருகிறது. ஆனால் இனிமே இது எப்படி நகரும்னா எங்க கரையை கடந்ததோ அதே பகுதியை நோக்கி திரும்பி வரும். இப்ப தென் தமிழகத்தை நோக்கி கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போயிருக்கா, இது அப்படியே பின்னோக்கி நகரப்போகிறது. இனி வரக்கூடிய நாட்கள இப்போ வரைக்கும் முன்னோக்கி நகர்ந்தது இனிமே பின்னோக்கி நகர்ந்து தென் தமிழகத்தை நோக்கி மீண்டும் வரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இதனால தென் தமிழக பகுதிகளில் வருகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணுக்கு மேல மீண்டும் கனமழை பொழிவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ இதையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்துல இதுக்கு இடைப்பட்ட நேரங்கள் தான் இந்த மாடல்ஸ். இந்த மாடல்ஸ் வந்து இந்த சிஸ்டத்தை ப்ரெடிக்ட் பண்றதுலையும் இந்த சிஸ்டத்தை ப்ரெடிக்ட் பண்றதுலையும் ரொம்ப மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டம் வந்து வங்கக்கடல் நிகழ்வு, இந்த சிஸ்டம் வந்து அரபிக் சி நிகழ்வு, ரெண்டுத்தையும் ஜாயின் ஆகலாம். ஆனா இதனால இது வடக்கை நோக்கி நகரும் அப்படின்றதுக்கு வாய்ப்புகள் என்பது குறைவு. ஏன்னா நம்ம இன்ட்ரோ டிராபிக்கல் கன்வெக்ஷன் சொல்லுவோம்ல, ஐடி சிசெட். அந்த ஐடி சிசெட்ன்றது இந்த பர்டிகுலர் இந்த டைம்ல இந்தியன் ஓஷனுக்கு கீழே போகும். அப்ப நிகழ்வானது எப்படி வடக்கு வடகிழக்காக நகரும் அப்படின்றது என்ன கேட்டாக்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேணா மார்க் கொடுக்கலாம். ஆனா அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க்குக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு பர்சன்ட்ன்றது கம்மி தான். இப்போ ஈவன் இது வந்து பர்சன்டேஜஸ்ல எங்க வாய்ப்பு அதிகம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நிகழ்வும் இணையணும். இப்போ ஒருத்தர் வந்து முன்னோக்கி தென் தமிழகத்தை வழியா கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போயிட்டாப்ல. ஸோ அவர் இப்ப பின்னோக்கி ஏன்னா அங்கிட்டு போக முடியாத நிலையினால அவர் வந்து வந்த இடத்துக்கே மீண்டும் வராரு. அப்ப இங்க இருந்து ஒருத்தர் இங்க உருவாகிட்டு இருக்காரு, இங்க இவரும் வராரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இணையக்கூடிய நிலை காணப்படும். ஸோ இப்ப ரெண்டு இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு மூணு புயல் கூட ஒன்றாக இணைந்து சுழன்று வந்த காலகட்டங்களா இதுக்கு முன்னாடி இருக்கிறது. ஸோ அதேனால இல்லைன்னா ஒண்ணு செயல் இழக்கணும், இன்னொன்னு வந்து மீண்டு வரணும். ரெண்டு பேருமே நான் செயலிழக்க மாட்டேன்னு நிற்கும் போது அப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இணையக்கூடிய சூழ்நிலை தான் காணப்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகிறதே தவிர்த்து வடகிழக்கு இவங்க சொல்ற மாதிரி தெற்காந்திராவோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒடிஷாவோ வங்கதேசமோ அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது, வாய்ப்புகளும் இல்லை. அப்படி போனாக்கா செயலிழக்க வச்சிரும், நிகழ்வை முன்னோக்கி நகர விடாது, செயலிழந்துரும். சிஏ சர்ஃபஸ் டெம்பரேச்சர் அந்த பகுதியில சாதகமாக இருந்தாலும் என்னதாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி வெப்பநிலை அந்த பகுதியில சாதகமாக இருந்தாலும் தரை வெப்பத்திலிருந்து வரக்கூடிய நிலை தான் சாதகமாக இருக்கணும் ஒரு பகுதியில. சி சர்ஃபஸ் டெம்பரேச்சரை மட்டும் வச்சுட்டு வெப்பநிலை என்னன்னா அங்க நல்லா இருக்காது. ஸோ ஆக்சுவலி எல்லாமே ஃபேவரபிளாக இருந்தாதான் ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகும். இங்க வந்து ஒண்ணு மைனஸா இருக்கு, இன்னொன்னு பிளஸ்ஸா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது நார்த்தை நோக்கி போகுன்ற மாதிரி இவங்க ஒரு ஆள்காணி ஒரு அவங்களே ஒரு தீர்மானம் வச்சுக்கிட்டு அதை பண்ணும்போது இந்த நிகழ்வு இவங்க இந்த ஒரு ப்ரெடிஷன், அங்க ஒரு ப்ரெடிஷன். ஸோ ரெண்டு சர்க்குலேஷன் இருக்கு, இங்க ஒரு சர்க்குலேஷன், அங்க ஒரு சர்க்குலேஷன். இது வந்து மேற்கு நோக்கி நகரப்போகிறது, அது வந்து கிழக்கு நோக்கி நகர்கிறது. ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய குலாப்ஸ்ன்னு சொல்லக்கூடியதான் அந்த குலாபரேஷன். அந்த குலாபரேஷனுக்கும் இடையே இருக்கிறது அந்த negative zone and positive zone. இது ரெண்டு சிஸ்டமுமே இப்போ பாசிட்டிவ் ஜோன்ல தான் இருக்கு. அதுதான் இப்ப பெரிய விஷயம். இப்போ வரைக்கும் கரெக்டா நகர்ந்ததுக்கான காரணம் என்னன்னா ரெண்டுமே கரெக்டான ஜோன்ல இருக்கு, பாசிட்டிவ் ஜோன்ல இருக்கு. இப்ப வங்கக்கடல் நிகழ்வு நெகட்டிவ் ஜோனுக்குள்ள என்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி நம்ம பெஞ்சல் புயல் அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா தெற்காந்திரா போகும், சென்னை போவோம், திருவள்ளூர் போவோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த நிலையில கரெக்டா நம்ம சீர்காழி சிதம்பரத்துல இருந்து புதுவையிடையே கரையை கிடக்கும்ன்ற மாதிரி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில புதுவையில கரையை கடந்தது. ஸோ நெகட்டிவ் ஜோனுக்கும் பாசிட்டிவ் ஜோனுக்கும் இடையே வேணா நகரலாம். ஆனா முற்றிலுமாக ஒரு நிகழ்வு நெகட்டிவ் ஜோனுக்குள்ள போயிடுச்சுன்னா ஆக்சுவலி அதால வந்து நகர முடியாத ஒரு நிலை காணப்படும். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம பேசியது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரபிக்கடல் நிகழ்வையும் வங்கக்கடல் நிகழ்வையும் மிக்ஸ் பண்ணி பேசியிருக்கோம். ஸோ இதனால ரெயின் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இப்போ நடுவுல இப்போ ரெண்டு நிகழ்வுக்கும் இடையே மாட்டிக்கிறது என்னன்னா தமிழ்நாடு தான். இந்த பக்கம் அரபிக்கடல்ல ஒரு நிகழ்வு இருக்கு, இந்த பக்கம் வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு இருக்கு. இந்த ரெண்டு நிகழ்வு, இந்த வங்கக்கடல் நிகழ்வு இந்த பக்கம் சுழன்ற சென்னைக்கு மழையை கொடுக்கும், வட மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும். தென் தமிழகம் அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு இந்த பக்கம் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சுழன்று மழையை கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு நிகழ்வு ஒன்னாச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா மழைப்பொழிவு தமிழ்நாட்டுல எதிர்பார்க்கலாம். ஸோ அதுதான் நடக்கும்ன்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். ரெண்டு நிகழ்வு இருக்கு, இந்த பக்கம் அரபிக்கடலை ஒண்ணு, இந்த பக்கம் வங்கக்கடல் ஒண்ணு, இது ரெண்டும் இணையணும் அப்படின்னு மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். இதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பர்டிகுலர் இன்னும் வரக்கூடிய ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ரொம்ப முக்கியமான மணி நேரங்கள். அந்த மணி நேரங்களில் இன்னொரு ரிசர்ச் ஃபோர்காஸ்டிங்ஸ் வரும், அதை பாருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.